இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 ரெண்டு மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது. ஜூன் ஒன்றுலேருந்து சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போ ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீ மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம், அதை பயிற்சிகள்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து நாற்பத்தஞ்சு நாள் தான், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான். இந்த செவ்வாய் பகவான் கொஞ்சம் அதிகமாக ஒரு அறுபது நாள் கடகத்தில் இருந்துட்டார், நீச்சமாக இருந்துட்டார். ஆனால் மகர ராசி அன்பர்களே, நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில தான் உச்சம் பெறுகிறார். அப்போது உங்கள் ராசியில தான் செவ்வாய் உச்சம் அடைகிறார். அப்போ செவ்வாய் நிவர்த்தி அடைஞ்சார், நீச்சம் நிவர்த்தி அடைஞ்சார்னு சொன்னால் முதல் நன்மை. இத்தனை நாளாக ஒரு ஒரு கஷ்டம் சூழ்ந்தா மாதிரி ஒரு மன இறுக்கம், ஒரு மன இறுக்கம், நினைக்காததெல்லாம் நடந்துடுத்து சாமி, நினைச்சது எதுவும் நடக்கலை, நினைக்காததெல்லாம் நடந்து போச்சு. சில விஷயங்களை போய் நான் மாட்டிக்கிட்டேன், சில விஷயங்கள் சில ரகசியங்கள் எல்லாம் வெளியே தெரிஞ்சு போச்சு, சில விஷயங்களை போய் நான் மாட்டிக்கிட்டேன், இல்லை பல விஷயங்கள் வந்து சிக்கலாக மாறி போயிடுத்து. இப்போ இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி என்பர்களே, பல சட்ட சிக்கல், ஏற்கனவே பல சட்ட சிக்கல்கள் இருக்குது. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. கையில் காசையில் பணங்காசுகள், வருமானம் குறைவு, ஒரு பேக்கப் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ், இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, நாலாம் அதிபதியாக வரக்கூடிய நாலு பதினொன்னு கூடிய சுபத்துவமான செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல அதிர்ஷ்டங்கிற ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. மகர ராசி என்பது இதை தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும் சார். நாலு பதினொன்னு கூடிய செவ்வாய் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் சென்று அமைகிறார் சார். அதோடு மட்டுமில்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள், இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு நாள், முப்பது நாள் சூரியனுடைய தொடர்பு ஏற்பட போகுது. பெரிய வெளிச்சம் கிடைக்க போகுது. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டு, எப்படிடா நான் இந்த கடனை அடைக்க போறேன், எப்படிடா நான் என் குடும்பத்தை காப்பாற்ற போறேன், எப்படி நான் இந்த தொழிலை காப்பாற்றிக்க போறேன், கஷ்டப்பட்டு ஒரு பிராண்டை உருவாக்கிட்ட சாமி, கம்பெனி பெரிய கம்பெனி ஆயிடுச்சு, இத்தனை கோடி டர்ன் ஓவர் பண்ணுறோம், ஆனால் இப்போ காப்பாற்றிக்க முடியுமாங்கிற சந்தேகம் வந்துடுச்சு. நம்ம நிறைய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பார்க்குறோம். நம்ம மகர ராசியில் நிறைய hotel industry, Tirunelveli side, Kanyakumari side, நம்ம நேரடியாகவே போய் அங்கெல்லாம் பூஜைகள் பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். பெங்களூரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ரெசிடென்சி வச்சு நடத்தக்கூடியவங்க, ரூம்ஸ் ரெசார்ட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போலத்தான் பலவிதமான தொழில்கள் செய்யக்கூடியவங்க. பிஸ்னஸில் எவ்வளோ ஒரு அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திகச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காப்பாற்றிட முடியுமா சாமி, உண்மையிலே நம்ம நல்லா இருப்போமான்னு அவ்வளோ நம்பிக்கையாக அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழித்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, காப்பாற்றிக்கிறதுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம். மீண்டும் அந்த கஷ்டங்கள்லேருந்து மீண்டும் ஜெயிச்சு எழுந்து வரக்கூடிய கால நேரம்தான் இந்த சுக்கிரன் செவ்வாய் மாற்றம். ராசிக்கு எட்டாம் இடத்துல அதிர்ஷ்டத்தை தரப்போகுது. அதிர்ஷ்டம்னா தூங்கி எழுந்த உடனே அப்படியே உங்கள் கம்பெனி வாசல்லையோ கடை வாசல்லையோ ஒரு பை திறந்தா காசு இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, லாட்ரி சீட்டு விழும்னு நினச்சிக்காதீங்க. அதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடையாது. தொடர்ந்து ஒரு விஷயம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, வருமானம் குறைவாக இருக்குது, இன்னிலேருந்து பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னா அதுதான் அதிர்ஷ்டம். இந்த பணத்தை என்னால் கட்ட முடியுமா, இந்த கடனை நீங்கள் அடைக்க முடியுமான்னு தெரியல, அந்த கடனை ஏதோ ஒரு வழிகளை அடைச்சிட்டிங்கன்னா அதுதான் அதிர்ஷ்டம். ஒருத்தர் வேலையே இல்லாமல் இருக்காரு, சம்பளமே வாங்காமல் இருக்காரு, அவர் போய் முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டு வந்தாருன்னா அதுதான் அதிர்ஷ்டம். அப்போ அதிர்ஷ்டம்னா நாம் எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம், அப்படியே கண்ணை திறந்த உடனே கண்ணு முன்னாடி காசு இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. ரெகுலராக நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் விலகினால் அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். ஏன்னா நான் அவ்வளோ தூரம் மகர ராசியோட ரொம்ப நெருங்கி பழகக்கூடியவன் நான். நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸில் அதிகமாக அந்த கும்பராசியும் மகர ராசியும் தான் அதிகமான ஃபோன் கால்ஸாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆன்லைன் ரம்மியில் வீணாக போய் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு, அந்த ஒரு மிடில் ஏஜ் பீப்புள்ஸ், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நல்லா ஏர்ன் பண்ணக்கூடியவங்க கூட அந்த ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் கேம்ஸில் போய் விளையாடி நாற்பது லட்சம் விட்ட சாமி, ஐம்பது லட்சம் விட்ட சாமி, ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு ஏமாந்துட்ட சாமி, அஞ்சு லட்ச ரூபா கட்ட சொன்னாங்க, அடுத்து அஞ்சு லட்ச ரூபா கட்ட சொன்னாங்க, இப்படியா ஒரு ஐம்பது இருபது முப்பது லட்ச ரூபா வரலாம் கட்டிட்டு பணம் எடுக்கலான்னு போகும்போது அது ஃபேக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் கிரைம் பிரான்ச்சில் கொடுத்துருக்குறாங்கிறாங்க. எவ்வளோ ஆன்லைன் ஏமாற்றங்கள். நல்லா படித்தவங்க, ஒரு இன்ஜினியராக படிச்சிருப்பாங்க, இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க தான் இன்னைக்கு ஏமாறுறாங்க. மகர ராசி கும்பராசி அவங்க தான் இன்னைக்கு நிறைய ஏமாறுறாங்க. இந்த பணம் வருமா சாமி, எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுக்க முடியுமா, அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா, வருமா, நம்பி இருக்கலாமா, இந்த மாதிரியான ஒரு ஏமாற்றம், அசட்டுத்தனமாக படித்தவங்க தான் ஏமாறுறாங்க. அப்படியெல்லாம். ஸோ மகர ராசி என்பவர்களே, உங்களை பற்றி முழுமையாக அறிந்தவன் நான், அவ்வளோ க்ளோஸாக நெருங்கி பழகக்கூடியவன் மகர ராசி கூட. அப்போ உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு, நீங்கள் யார், என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்கீங்கன்னு என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்போ இதெல்லாம் நான் மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகர ராசி என்பவர்களே, உங்கள் கஷ்டங்கள் என்னென்ன, நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். ஒரு பிரைவேட் ஜாபில் இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன மாதிரியான சிரமங்கள் இருக்கும். ஒரு குடும்ப பெண்களாக இருக்காங்களா, அவங்க அந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கஷ்டங்கள் விலகக்கூடிய அற்புதமான கிரக மாற்றம், நல்லது நடக்க போகுது. அப்போ இந்த நன்மை, நல்ல வார்த்தை சொல்கிறீங்க சாமி, இந்த மகிழ்ச்சி இது உண்மையாக இருக்கணும், இந்த நல்லது எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.